Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு உங்களை பிரேக்கப் பண்ணிவிட்டு விலகி போன பர்சன் இப்போ உங்களை சுத்தமாக மறந்த மாதிரி இருக்காங்க. உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, எந்த விதமான காண்டாக்ட் எதுவுமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு Pillow manifestation technique தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்களுக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு. அந்த பர்சன் வந்து உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுப்பாக இருக்காங்க, உங்ககிட்ட இனிமேல் வந்து பேசக்கூடிய மைண்ட் செட்லேயே அவங்க இல்லாமல் விலகி போயிட்டாங்க அப்படின்னா அந்த நபரை நினச்சி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்களா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, எப்படியாவது ஒரு டைம் அவன் என்ன காண்டாக்ட் பண்ணா, இல்லை அவன் என்னை காண்டாக்ட் பண்ணால் எப்படியாவது நான் பேசி திரும்ப நாங்கள் சேர்ந்துருவோம், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த நபர் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, உங்களை பற்றி திங்க் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் அவங்களுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய ஞாபகத்தை நீங்கள் இங்கே இருந்தே நீங்கள் அவங்களுடைய ஆழ்மனத்துக்கு செலுத்த முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க விட்டு பிரிஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். அவங்கள பற்றின பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணணும். உங்களுடைய வைப்ரேஷனை வந்து நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக வச்சுருக்கணும். உங்களுடைய எனர்ஜி லெவல் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கோ அவங்களுடைய எனர்ஜி லெவலை விடையுமே உங்கள் எனர்ஜி லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்சனை ஈஸியாக உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய எனர்ஜி வந்து டவுன் ஆகுது அப்படின்னா அந்த பர்சனுடைய எனர்ஜி வந்து ஹை லெவலில் இருக்கிறப்போ என்ன தான் நீங்கள் ட்ரை பண்ணாலுமே நெகட்டிவாக தான் உங்களுக்கு போகுமே தவிர உங்களுக்கு அதுக்கான பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. அப்போது நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் அந்த பர்சனை எகெயின் நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அவங்களுக்கு உங்களுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் இடைவிடாமல் manifestation பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் manifestation பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சன் ஒரு இடத்துல வந்து டவுன் ஆயிட்டாங்க, ரொம்ப டல் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கான வந்து ஒரு திங்கிங் அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா universe எப்போவுமே வந்து அவங்களுக்கு உங்களுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்துறதுக்கான வழிகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எந்த இடத்துல டவுன் ஆகுறாங்களோ அந்த இடத்துல உங்களுடைய ஞாபகத்தை வந்து அதிகப்படுத்துவாங்க. அதுக்காக உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும், நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பர்சனை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா அந்த பர்சனுக்கு உங்களை மாதிரியே அவங்களுக்கும் ஒரு universe இருக்கும். ஏன்னா அவங்க வந்து தனியாக அவங்களுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், விருப்பம் வெறுப்பு எல்லாமே இருக்கும். அதை தாண்டி நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த லெவலுக்கு வந்து இருக்கணும்னு வந்து யோசிச்சுக்கோங்க. விட்டு போயிட்டாங்க விட்டு போயிட்டாங்க இப்படின்னு புலம்புறதை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறது, அவங்க வர்றதுக்காக நான் எந்த மாதிரி எஃபர்ட் போடுறது, அதை பற்றி மட்டுமே நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் யோசித்து அதுக்கான வழிகளை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபர் உங்களுக்கு திரும்ப கிடைப்பாங்க.
இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெட்டில் படுத்துக்கிட்டே தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் நைட் ஷிஃப்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் வந்து எப்போ தூங்குவீங்களோ அந்த நேரத்தை நீங்கள் இங்கே பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு பேப்பராச்சும் நீங்கள் எடுத்துக்கோங்க. லைன் போட்ட பேப்பராக இருக்கவே கூடாது, ப்ளைன் பேப்பராக தான் இருக்கணும். அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். இப்போ உங்ககிட்ட ரெட் கலர் பென் இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் பிங்க் கலர் பென் கூட பயன்படுத்தலாம், ப்ளூ கலர் பென் கூட நீங்கள் இதில் பயன்படுத்தலாம். நீங்கள் மைண்டை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் மோட்டிவேட்டடான சாங் கேளுங்க. இல்லை அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களை நீங்களே கவனிச்சுக்கோங்க. உங்களை நீங்களே கவனிக்கிறது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வாய் வழியாக வெளியே விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறமா இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடை செய்கிறப்ப வந்து மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பெட்லேயே உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே எங்கேயாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு அமைதியான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை உங்கள் பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை தனியாக இருக்கக்கூடிய ஒரு ரூமாக இருக்கலாம். இந்த மாதிரி எங்கே உட்காந்தா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த நபரை பற்றின நல்ல எண்ணங்களை நீங்கள் திங்க் பண்ணணும். நீங்கள் அவங்க கூட இருக்கிறப்போ எவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இருந்தீங்க, அந்த நபர் உங்ககிட்ட எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க, அந்த நபரே உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், நீ என்னை அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு வந்து உங்களை பற்றி நிறைய புகழ்ந்து பேசியிருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட இருக்கிறப்போ அவங்க உங்களை எப்படி கவனிச்சிருப்பாங்க, நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, கண்டிப்பாக மறக்க முடியாத நல்ல நல்ல மெமரிஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த மெமரிஸை மட்டுமே நீங்கள் திங்க் பண்ணணும். இப்போ அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்காங்க, உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க, அவங்க அப்போ பேசினதை இப்போ அப்படியே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசண்டில் நீங்கள் வந்து இமேஜினேஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களை அறியாமலேயே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. சந்தோஷமான ஒரு உணர்வு நிலைக்கு உங்களை அறியாமலேயே நீங்கள் வந்துடுவீங்க. இந்த ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் எடுத்து வச்சிருக்க பேப்பரில் இந்த மூணு வார்த்தைகளை நீங்கள் எழுதணும். இது ஒரு அஃபர்மேஷன். அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டே நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். இந்த நொடி முதல் நான் நினைப்பதை விட நீ என்னை அதிகம் நினைக்கிறாய். திரும்பவும் சொல்கிறேன், இந்த நொடி முதல் நான் நினைப்பதை விட நீ என்னை அதிகம் நினைக்கிறாய். இது ஃபஸ்ட்டு வார்த்தை. செகண்ட் வார்த்தை வந்து இந்த நொடி முதல் நான் தேடுவதை விட நீ என்னை அதிகம் தேடுகிறாய்.
திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன். இந்த நொடி முதல் நான் தேடுவதை விட நீ என்னை அதிகம் தேடுகிறாய். மூணாவது வார்த்தை என்னன்னு இப்போ பார்க்கலாம். இந்த நொடி முதல் நான் காதலிப்பதை விட பல மடங்கு அதிகமாக நீ என்னை காதலித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நொடி முதல் நான் காதலிப்பதை விட பல மடங்கு அதிகமாக நீ என்னை காதலித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வார்த்தைகளை நீங்கள் அந்த பேப்பரில் எழுதணும். பேப்பரில் எழுதி வச்சுட்டு இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணிவிட்டு அந்த பர்சனுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். அவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்குறப்போ அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்களுடைய புருவ மத்தியை பார்த்துட்டு ரிப்பீட்டடாக இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அதிகமாகும். நீங்கள் இந்த வார்த்தைகளை இருபத்தி ஒரு வாட்டி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பரில் வந்து பர்ஃப்யூம் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அந்த எழுத்துக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறப்போ அந்த பேப்பரை வந்து மடித்து உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடணும். இந்த மாதிரி இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செய்யணும். செகண்ட் டேயில் நீங்கள் என்ன பண்ணணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறப்ப தலகாணிக்கு அடியில் வச்சுருக்க அந்த பேப்பரை எடுத்துகிட்டு நீங்கள் திரும்பவும் படிக்கணும். இருபத்தி ஒரு வாட்டி படிக்கணும். அந்த நபருடைய ஃபோட்டோவும் கையில் இருக்கணும். அவங்களுடைய ஃபோட்டோவை புருவ மத்தியை பார்த்து இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறமா அந்த பேப்பரில் திரும்பவும் பர்ஃப்யூம்னால் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த மெத்தடை செஞ்சு முடிக்கிறப்போ பர்ஃப்யூம்னால் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். இருபத்தி ஒரு நாட்கள் முடிச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இருபத்தி ரெண்டாவது நாள் ஈவினிங் வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செய்யணும். ஒரு டம்ளரில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து இந்த பேப்பரை நீங்கள் போட்டுறணும். ஒரு கண்ணாடி கிளாஸாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அந்த பேப்பரை அந்த தண்ணிக்குள்ளாடி போட்டுட்டு அப்படியே நீங்கள் உங்களுடைய பெட்டுக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. இப்போ நீங்கள் கட்டிலில் தூங்குறீங்க அப்படின்னா கட்டிலுக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இல்லை நீங்கள் நார்மலாக தரையில் படுத்து தூங்குறீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்திலே வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த டம்ளரை நீங்கள் எடுங்க. அதில் அந்த பேப்பர் இருக்கிறப்போ அந்த பேப்பர் வந்து அந்த தண்ணிக்கு கூட சேர்ந்து ரொம்ப ஊறி போயிருக்கும், ரொம்ப குவுந்து போயிருக்கும். அது நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய கையினாலே அந்த பேப்பரை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பேப்பர் வந்து நல்ல தூள் தூளாக அந்த தண்ணியில் ரொம்ப மிக்ஸ் ஆயிரும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் செடிக்கு ஊற்றிடுங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. நீங்கள் நினைக்கக்கூடிய பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகங்கள் ரொம்ப அதிகமாகும். அவங்க இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளாடி உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க. அவங்களுக்கு உங்ககிட்ட பேசணும் பேசணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். உங்களை ரொம்ப தேட ஆரம்பிப்பாங்க. தேவைப்படுறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.